இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம். கடந்த 12 வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 076 380 46 74. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்கள், மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்லையும் மிக முக்கியமானது ஒரு விழிப்புணர்வு தகவலா நீங்க இதை எடுத்துக்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. சுவிட்சர்லாந்துல வந்து பொம்மை துப்பாக்கிகள் அதிக அளவு பயன்பாட்டில் இருக்கு. அதை பயன்படுத்த முடியுமா, அதுக்கு தடை இருக்கா இல்லையா, இதெல்லாம் தெரியாத பல குழப்பத்தில் இருப்பீங்க. அதனால இந்த தகவல் அறிவோம் எபிசோட்டை பார்த்துக்கோங்க. பொம்மை ஆயுதங்கள் இல்லைன்னா விளையாட்டு துப்பாக்கிகள் குழந்தைகள் இருக்கிற பல வீடுகள்ல பிரபலமான ஒரு விளையாட்டு பொருளாகவே பார்க்கப்படுது. குறிப்பா கார்னிவல்ல பயன்படுத்தப்படும் இல்லைன்னா ஹாலோவின் அதோட ஃபர்ஸ்ட் நஹ்ட் போன்ற கேளிக்கை திருவிழாக்களின் போது இது அதிகமா பயன்படுத்தப்படுது. ஆனா சுவிட்சர்லாந்துல இப்படி எல்லா பொம்மை ஆயுதங்களும் அனுமதிக்கப்படுறது கிடையாது. சில ஆயுதங்கள் சட்டத்தின் கீழாகவும் அத்தோட அனுமதி இல்லாம சொந்தமாவோ இல்லைன்னா இறக்குமதி செய்யவோ கூடாது. அப்படி இந்த சட்டத்தை எல்லாத்தையும் நீங்க மீற யாரா இருந்தாலும் சரி சட்ட ரீதியான விளைவுகளை எதிர்பார்க்க வேண்டி இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கப்படுது. இந்த ஃபர்ஸ்ட் நஹ்ட் அப்படின்னு சொல்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம். வண்ணமயமான ஆடையெல்லாம் உடுத்தி ஆக்கபூர்வமான மாறு வேடத்தோட நிறைஞ்ச ஒரு நேரத்தை தான் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஆனா உங்க மாறு வேடத்துல ஒரு பொம்மை துப்பாக்கியை பயன்படுத்துறதா நீங்க திட்டமிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. குறிப்பா அந்த பொம்மை துப்பாக்கி வெளிநாட்டில இருந்து இறக்குமதி செய்யப்பட்டவையா இருந்துச்சுன்னா அவதானம் முக்கியமா தேவை அப்படின்னு போலீசாரே அறிவுறுத்துறாங்க. சுவிஸ் ஆயுத சட்டத்தின்படி என்னன்னு தெரியுமா? உண்மையான துப்பாக்கிகள் ஏமாற்ற வகையில தோற்றம் அளிக்கக்கூடிய பொம்மை துப்பாக்கியா இருக்கும் அப்படின்னா அது தடை செய்யப்பட்ட பொருள் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. உத்தியோகபூர்வ அனுமதி இல்லாம சுவிட்சர்லாந்துக்குள்ள இறக்குமதி செய்யவே முடியாதபடினும் சொல்லப்படுது. அப்படி சுங்கச்சாவடியில இந்த பொருளுக்கெல்லாம் என்னதான் நடக்கும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இப்ப சொல்றோம், வெளிநாட்டுல இருந்து வெளி தோற்றத்துல பாதிப்பு இல்லாம பொம்மை துப்பாக்கிகளை எல்லாருமே ஓட செய்கிறாங்க. இருந்தாலும் சுவிட்சர்லாந்துக்குள்ள அந்த பொருள் வருது இல்லையா, அத்தகைய பொருட்களை வந்து சுங்க அதிகாரிகள் நிச்சயமா சரிபார்ப்பாங்க. சட்ட விதிமுறைகளை பூர்த்தி செய்யாத அப்படியான விளையாட்டு பொம்மை துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, பறிமுதல் செய்யப்பட்டு காவல்துறைக்கு அனுப்பிடுவாங்க. இப்படி காவல்துறைக்கு அனுப்பப்படும் போது எவ்வளவோ காசு கொடுத்து நீங்க வாங்கியிருப்பீங்க. நிச்சயமா விரும்பத்தகாத விளைவெல்லாம் வாடிக்கையாளருக்கு ஏற்படுத்தப்படலாம். உரிய அங்கீகாரம் இல்லாம அத்தகைய ஆயுதங்களை இறக்குமதி செய்கிற எவருமே ஆயுத சட்டத்தை மீறினவர் தான் சுவிஸ் அரசால பார்க்கப்படுவீங்க. சட்ட ரீதியான விளைவுகளை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மீறல் வந்து எந்த அளவுக்கு தீவிரமானது, தீவிரமற்றது, குறைஞ்சதா இருக்கு அப்படின்னு பார்த்து எச்சரிக்கையாகவும் விடுவாங்க. இல்லைன்னா கடுமையான அபராதமும் வரலாம். இப்படி எல்லா பொம்மை துப்பாக்கியுமே சட்டவிரோதமானது கிடையாது. ஆனா ஒரு பொம்மை துப்பாக்கிய உண்மையான துப்பாக்கியிலிருந்து வேறு விதமா பார்க்கவே முடியல, ரெண்டுமே ஒத்தமாய்த்தானே இருக்கு அப்படின்னு சொல்லி ஊர்ஜிதப்படுத்துனாங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. அதுதான் தடை செய்யப்பட்ட ஆயுதமா சொல்லப்படுது. அளவு, வடிவம், நிறம் உண்மையான கைத்துப்பாக்கிகள் இல்லைன்னா துப்பாக்கிகளை நெருக்கமா ஒத்திருக்கிற பிரதிகள் குறிப்பா சிக்கலானதுதான். ஆரஞ்சு இல்லைன்னா பிரகாசமான பச்சை போன்ற வெளிப்படையான நிறத்துல கண்ணை கவரக்கூடிய வகையில பொம்மை துப்பாக்கி இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. அது எல்லாம் அனுமதிக்கப்படக்கூடியதா இருக்கும், எந்தவித குழப்பத்தையும் ஏற்படுத்தாது. ஆனா முற்றிலுமே கருப்பா இருக்கக்கூடிய ராணுவ உருமறைப்பு நிறங்கள் இருந்துச்சுன்னு வச்சுக்கொள்ளுங்க, உண்மையான ஆயுதமாக தவறாக புரிஞ்சு கொள்ளப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதனால சட்ட சிக்கல் ஏற்பட போகுது. இந்த சட்ட சிக்கலை எப்படி தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் நாக்ட் திருவிழா ஆர்வலர்களத்தோட சேகரிப்பாளர்கள் உண்மையான ஆயுதங்களை இறக்குமதி செய்யாம கவனமா இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட தயாரிப்பு அனுமதிக்கப்பட்டிருக்கான்றது உங்களுக்கு தெரியலன்னா வாங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? சுங்க அதிகாரிகள் இல்லைன்னா காவல்துறை கிட்ட பொருந்தக்கூடிய விதிமுறைகளை பற்றி நீங்க தெளிவாகி கொள்ளுங்க. அதனால இதையும் தாண்டி முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா? இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக காணொலி ஒண்ணு துர்கவ் கண்டோனல் காவல்துறையினரால் வெளியிடப்பட்டுச்சு. அது உங்களுக்கு மேலதிக புரிதலை தெளிவா தரும் என்ற நம்பிக்கையில இப்போ உங்களுடைய பார்வைக்காக அந்த வீடியோவை தாரோம்.
Eine, die mehr oder weniger echt aussieht. Alles, was irgendwie wie eine echte Schusswaffe aussieht, geht unter das Waffengesetz und darf nicht ohne Bewilligung in die Schweiz importiert werden. Darum werden genau so Waffen vom Zoll abgefangen. Der Besteller muss in so einem Fall mit einer Anzeige, einer Geldstrafe und einem Eintrag im Strafregister rechnen. Übrigens, wir haben mittlerweile so viele von diesen Wasserpistolen, dass wir schon fast die ganze Uniformpolizei könnten ausrüsten. So oder so, wir brauchen nicht mehr mehr davon.